ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இல்லைங்க, இன்னைக்கு நேற்று ரோபோ சங்கர் அந்த அண்ணன் இறந்துட்டாங்கல்ல, அவங்களுக்காக நம்ம இரங்கல் தெரிவிக்கலான்னு வந்தேங்க. நம்ம Tailor mom குடும்ப சார்பாக. எனக்கு அவங்க படமெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. அந்த அண்ணன் ரொம்ப நல்லா நடிப்பாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்க காமெடியெல்லாம். ஆனால் சாகிற வயசுங்கூட இல்லைங்களே, இன்னுமே அவங்களுக்கெல்லாம் வயசு இருக்குது. ஆனால் இவ்வளோ சீக்கிரமாக இறந்துட்டாங்க. உடம்புக்கு முடியாமல் இருந்து ரொம்ப இளைச்சி போயிருந்தாங்க. அப்புறம் பார்த்தா எப்பவும் போல் நல்லா இருந்தாங்க. இப்போ பார்த்தா திடீர்னு பார்த்தா அவங்க இறந்துட்டாங்கன்னொன்னே, அது வந்து ஒரு லைவை பார்த்துட்டு இருக்கும்போது அதில் போடும்போது தான் எனக்கும் என்னடா இப்படி போட்டிருக்குறாங்க அப்படின்னு போய் பார்த்தா அவங்க இறந்துட்டாங்கன்னு போட்டிருந்தாங்க. ரொம்பவுமே மனசுக்கு வருத்தமாக இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அவங்க காமெடியெல்லாம். அது அவங்க அவங்க ரெண்டு பேரும் அவங்க புருஷனும் பொண்டாட்டி அவ்வளோ ஒரு ஒத்துமையாக இருப்பாங்க. அவங்க அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவங்க குடும்பமே பார்த்தோம்னு வைங்களேன், அவங்க பொண்ணுங்க அவங்க மனைவி எல்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க நம்மளுக்கு. அவ்வளோ ஒரு கலகலப்பான ஒரு குடும்பம். இன்றைக்கி அந்த மனுஷன் இல்லாமல் அவங்க உண்மையாலுமே அவங்க மனைவியெல்லாம் எவ்வளோ உடம்பு இருந்துச்சுங்க, பார்த்தா ரொம்ப இளைச்சி போயிட்டாங்க. ஆனால் எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குங்க. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஒத்துமையாக இருந்தவங்க இப்போ ஒருத்தங்க இல்லைங்கும்போது அவங்க அவங்க மனைவி எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அவங்க மனசுக்கு எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியலைங்க. ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குங்க அவங்க மனைவியை பார்க்கும்போது. அவ்வளோ ஒரு ஒத்துமையாக ஒரு சந்தோஷமாக ஒரு கலகலப்பாக இருந்த ஒரு குடும்பம் கண்ணுப்பட்ட மாதிரி இப்படி சாகிற வயசாக இருந்தால் கூட தெரியாதுங்களே. அப்படி சாகிற வயசுங்கூட இல்லை, நாற்பத்தாறு வயசு தான் ஆகுது அப்படின்னு நியூஸில் பார்த்தேங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியலிங்க. நிறையா காமெடி நடிகர் பூரா இறந்துக்கிட்டு இருக்கிறாங்க. விவேக்கு அண்ணா அவங்களும் ரொம்ப நல்ல மனுஷன். அவங்க எந்த கெட்ட வழக்கமுமே இருக்கிற மாதிரி தெரியலிங்க. அவங்கள பார்த்தோம்னா விவேக் அண்ணா அவங்களும் இறந்துட்டாங்க. ரோபோ சங்கர் அண்ணாவும் இறந்துட்டாங்க. அப்புறம் மயில்சாமி அண்ணன், அப்புறம் நிறைய சின்ன சின்ன காமெடி நடிகர்கள் எல்லாமே இறந்துட்டு வராங்க. ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது. மதன் பாபு அவங்க அந்த அண்ணன் ரொம்பவுமே மனசுக்கு வருத்தமாக இருக்குதுங்க. ஆனால் ரோபோ சங்கருங்கிறவங்க வந்து ரொம்ப வயசு கம்மி. விவேக் சார் அவ்வளோ நல்லா இருந்த மனுஷன் பார்த்தா தி கொரோனா டைமில் ஊசிங்கோட அவங்க போட்டு வந்து ஒரு பேட்டிங்கோடு கொடுத்தாங்களாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு நாளில் தானே இறந்தாங்க. அவங்க இறந்ததெல்லாம் ஏற்றுக்கவே முடியலைங்க. எப்படி நல்லா ம மக்கள் முன்னாடி வந்து பேசிட்டு போகிறவங்க பார்த்தா திடீர்னு இறந்துட்டாங்கங்கும்போது ஒரு மாதிரி பக்குன்னு இருக்குது. என்னடா இது, இவங்க நல்லா தானே இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னா மனுஷன் வாழ்க்கையெல்லாம் ஒரு நிரந்தரமான வாழ்க்கையே இல்லைங்க.
படுத்து தூங்கி நம்ம எந்திரிச்சாதான் உயிரோடு இருக்கிறோங்கிற மாதிரி இருக்குதுங்க. அதேமாரி நம்ம வெளியில் போகிறோம் வர்றோம், வீடு வந்து சேர்ற வரையிலும் நம்மளுக்கு உண்மையாலுமே ஒரு மனித வாழ்க்கை ஒரு நிரந்தரமான வாழ்க்கையே இல்லைங்க. எவ்வளோ காசு பணம் வேணாலும் வச்சுருக்கட்டுங்க, கோடி கோடியாக வச்சுருக்கிறவங்களா இருந்தாலுமே அந்த உயிருங்கிறது வந்து ஆண்டவன் நிர்ணயிக்கிறது தாங்க. எவ்வளோ காசு பணம் வச்சாலும் அந்த உயிரை நம்ம திருப்பி வாங்க முடியுங்களா? என்ன வேணாலும் நம்ம வாங்கலாங்க, ஆனால் நம்ம உயிரை வாங்க முடியுங்களா? கண்டிப்பாக வாங்க முடியாது. எவ்வளோ காசு வச்சாலுமே அது ஆண்டவன் பார்த்து கொடுக்குறதுங்க. அது வந்து சில பேர் வந்துங்க இந்த ஜாதி வெ ஜாதி வெறி பிடிச்சி வாழ வேண்டிய வ வயசில் இருக்கிற பசங்களை எல்லாம் இப்படி ஒரு நிரந்தரமில்லாத ஒரு வாழ்க்கை தான் மனுஷங்க நம்ம வாழ்கிறோம். அதுலேயும் வந்து ஜாதி ஜாதி வெறி பிடிச்சி ஒரு பொண்ணை லவ் பண்ணால் அதுக்காக போய் ஒரு உசுரை வெட்டி எடு கொல்றாங்க. அதெல்லாம் வந்து என்னங்க இப்படி இருக்கிறாங்க? நம்ம வாழ்கிற வரைக்கும் எல்லோரும் ஒத்துமையாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போவோமே. எவ்வளவு தான் நீங்கள் ஒசந்த ஜாதியாக இருந்தாலும் எந்த ஜாதியாக இருந்தாலும் சொல்கிறேங்க, எல்லாருக்கும் சாவுங்கிறது ஒன்று எப்போ வரும்னு ஆண்டவனுக்கு ஒருத்தனுக்கு தாங்க தெரியும். இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லோரும் ஒத்துமையாக வாழுவோங்க. நம்ம எல்லோரும் ஒரு சகோதர சகோதரியாக ஒத்துமையாக வாழ்ந்துட்டு போவோங்களேன். ம் எனக்கு அந்த அண்ணன் இறந்துட்டாங்கன்னுமே எனக்கு உண்மையாலுமே என்ன அவங்க ஜீ தமிழ் நிகழ்ச்சியிலெல்லாம் பார்ப்பேங்க அவங்களையெல்லாம். அப்படி இருக்கும்போது நீ எல்லாம் யாரும் வந்து எதுக்காகவும் சண்டை போடாமல் எல்லோரும் ஒத்துமையாக சந்தோஷமாக வாழணுங்க. அதுதாங்க என்னோடய ஆசை. எனக்கு அந்த கவின் பையன், அந்த பையனை அநியாயமாக அந்த பையன் உயிர் போயிடுச்சு. அதெல்லாம் நினச்சே என்னால் பார்க்க முடியலைங்க. ஏன்னா அந்த பையன் அப்படியே என் பையன் பெரிய பையன் இருக்கிறான் பாருங்க, அந்த பையன் ஜாடையிலேயே இருக்கிறாங்க. என்னங்க, என் பையனுக்கு வயசு இருபத்தொன்று ஆகுது, அந்த பையனுக்கு இருபத்தாறு என்னமோ ஆகுதுன்னாங்க. ஆனால் ஜாடை பார்த்தா என் பெரிய பையன் ஜாடையில் தாங்க இருக்கிறான். எனக்கு இப்போ வரைக்கும் அந்த பையனை மறக்கவே முடியலைங்க. என்னங்க, அதே மாதிரி அந்த பையனை வெட்டி கொன்னா அந்த பையனும் சின்ன பையன்தான், அவனும் வாழ வேண்டிய பையன்தான். அவன் வாழ்க்கையும் வீணாக போச்சா? ம் வாழும்போது எல்லாம் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போவோமே. எதுக்கு ஜாதி மதம் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம ஆண்டவன் கொடுக்குற ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு கிஃப்டாக நினச்சி நம்ம சந்தோஷமாக வாழணுங்க. அதை விட்டுட்டு தற்கொலை பண்ணியும் சாகுறாங்களாங்க, அதுவும் தப்புங்க. அப்படியும் சாகக்கூடாது. பாருங்கள், இப்போ இந்த போன வாரம் சனிக்கிழமை என் பையனோட ஃப்ரெண்டுங்க, ஃப்ரெண்டு ரொம்ப நெருங்கின ஃப்ரெண்டுங்க. அந்த ப அவனோட அந்த பையனோட கபடி விளையாடுற சீனியருங்க அந்த பையன், இவங்கள விட பெ கொஞ்சம் பெரிய பையன். அந்த பையன் கற்பக காலேஜில் எல்லோரும் ஒன்றா படிச்சிருக்கிறாங்க. அப்புறம் கபடி விளையாடுறதுக்கு என் பையனோட ஃப்ரெண்டு அஸ்விந்துங்க. அந்த பையன் எனக்கு ப மகனாட்டத்தான் நான் பார்ப்பேன். அவ்வளோ ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேர். அவனோட கபடி விளையாடுற பையங்க. இங்கே பக்கத்தில் தாங்க, திருப்பூர் பக்கத்தில் படியூரில். நல்லா இருந்த பையன் இருபத்தி மூணு வயசு தான் ஆகுதாமாங்க. அந்த பையன் அந்த பையனுக்கு அந்த இந்த வயசில் ஹார்ட் அட்டாக் வருங்களா? அந்த பையன் நின்றுக்கிட்டு இருந்து வண்டி எடுக்க போகும்போது பார்த்தா திடீர்னு நெஞ்சு அடைச்ச மாதிரி இருக்குன்னு இப்படி பிடிச்சிருக்குது. அப்புறம் வண்டி எடுக்கும்போது அப்படியே நில தடுமாறி வண்டியுமே விழுந்துருச்சாட்டிருக்கு. அந்த இப்படி பிடிச்சி ஓட்டுறாங்கல்லங்க வண்டி, அது வந்து தலையில் ஏறிடுச்சாமாங்க. வண்டி கீழே விழுந்ததில் ஏறி பையன் பாவம். எனக்கு உண்மையாக அதெல்லாம் என்னங்க வாழ்க்கை. சின்ன பையங்க, அவனுக்கு போய் ஹார்ட் அட்டாக்குங்களா? சின்ன பையங்க, இருபத்தி மூணு வயசு பையனுக்கு போய் ஹார்ட் அட்டாக் வருங்களா? எனக்கு கேட்டோன்னே என்னடா இது சின்ன பசங்களுக்கு. இங்கே ஒரு சின்ன பையனுக்கு சுகர் இருக்குதுங்க. அவன் ரொம்ப குழந்தைங்க. அந்த குழந்தையெல்லாம் எப்படிங்க ஒரு முட்டாய் சாப்பிடாம ஒரு இனிப்பு சாப்பிடாம இருக்குது? அந்த பையனுக்கு சுகர் இருக்குது. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்கிறதுனே தெரியலிங்க. அந்த பையன் இறந்ததுக்கு பையன் போயிட்டு பொழுதோடு தான் வந்தானுங்க. கஷ்டமாக இருக்குது எனக்கு. அந்த பையன் போட்டாவையெல்லாம் காமிச்சான். கபடி விளையாண்டு அந்த பையன் கப்பு வாங்கினதெல்லாம் என் பையன் என் பையனோட ஃப்ரெண்டு காமிக்கிறேன், இங்கே வாருங்கம்மா, இங்கே வாருங்க, இந்த பையன்தான் அப்படின்னு சொல்லி. என்னால் அதை பார்த்துட்டு மனசே ஆற மாட்டேங்குது. நல்லா அத்தை சோட்டு பையனாக இருக்கிறானுங்க, நல்லா தெம்பாக பெரிய பையனாக நல்லா உடம்பெல்லாம் இருக்குது, நல்லா இருக்கிறானுங்க பையன். அப்படி உடம்பு இல்லாமல் ஒரு குச்சியாட்டம் நரம்பாட்டம் கூட இல்லைங்களே. அந்த பையன் அவ்வளோ திடகாத்திரமாக நல்லா இருக்கிற பையன் இப்படி போவான்னு யாருமே நினச்சிருக்க மாட்டாங்க. கொடுமை, என்னங்க பண்ணுறது? ரோபோ சங்கர் அண்ணா, உங்களோட ஆன்மா சாந்தி அடையணும். நாங்கள் Tailor mom குடும்ப சார்பாக நாங்கள் எல்லோரும் உங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். உங்கள் மனசு சா சாந்தி அடைஞ்சு எல்லாத்துக்கும் தெய்வமாக இருங்க. அதே மாதிரி அந்த அண்ணன் சம்சாரம், அவங்க குடும்பத்தில் அவங்க பொ பொண்ணுங்க மருமக எல்லாத்துக்கும் நம்ம Tailor mom குடும்ப சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறது? நீ வந்து நம்ம வந்து அவங்க நடித்த அந்த படங்க அந்த காமெடியில் தான் நீ நம்ம அவங்கள பார்க்க முடியும். அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாதுங்க. வயசும் இருக்குதுங்கல்லங்க. அதுதான் நாற்பத்தாறு வயசுலலாம் சாகிற வயசுங்களா சொல்லுங்கள்? என்னதோ காமாலையாட்டிருக்குதுங்க. ஒரு காமாலை இந்த அளவுக்கு ஒரு உயிரை பறிக்கிற நோயா அப்படின்னு இப்போ தாங்க நான் நினைக்கிறேன். எனக்கும் கூட காமாலை சின்ன பிள்ளையா இருக்கும்போது காமாலை வந்திருக்குதுங்க. மூணு தடவை காமாலை வந்து ஒரு தடவை போய் எங்கள் அம்மா எனக்கு வேர் கட்டிக்கிட்டு வந்தாங்க. க கழுத்தில் வேர் கோர்த்து போட்டு விட்டாங்க. அந்த வேர் சுண்ட சுண்ட அப்படியே காமாலை சரியாகும் அப்படின்னு சொன்னாங்கன்னு. அப்புறம் மறுபடியும் வந்தது. மறுபடியும் போய் எங்கள் அம்மா ரெண்டு தடவையுமே வந்து கோயில் வழி இங்கே திருப்பூர் பக்கத்தில் இருக்குதுங்க. அங்கே வந்து குஞ்சு கோழி ஒன்று வாங்கிட்டு போகணுங்க. சினிமா இத்தச்சோடு குஞ்சு கோழி மட்டும் வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. வாங்கிட்டு போனோம்னா த தண்ணிங்கூட கையில் தொடக்கூடாதுங்க, மூஞ்சிங்கூட கழுவக்கூடாது, ஈரமே படாமல் நம்ம போகணுங்க. அங்கே காலையில் நேரமாக போகணுங்க. போனோம்னா அந்த க குஞ்சு கோழி வே போட்டு நம்மளுக்கு ஒரு பசுந்தழையை போட்டு, எதுவுமே இல்லைங்க, வெறும் அந்த கறியும் அந்த பசுந்தழையும் போட்டு அரை வேக்காடாக வேக வச்சு கொடுக்குறாங்கங்க. அதைத்தான் சாப்பிடணுங்க. ஒன்றுமே சாப்பிடக்கூடாது, ஒரு தண்ணிங்கூட குடிக்காமல் போய் அதை சாப்பிட்டேங்க நான். வாந்தியும் பண்ணக்கூடாதாமாங்க. ஆனால் அதை சாப்பிட்டா வாந்தி வருதுங்க எனக்கு. மெல்லவும் முடியல, அரை வேக்காடு கறி, அந்த தலை வாசம் வாந்தி வருது. அப்படியே தான் சாப்பிட்டேங்க. ஆனால் சாப்பிட்டு வந்து சாயங்காலம் வரைக்கும் தண்ணி மட்டும் கொஞ்சோண்டு அங்கே குடித்தது தாங்க. வீட்டுக்கு வந்துமே குடிக்கக்கூடாதுன்ட்டாங்க. குடித்தா அந்த மருந்து பூரா வாந்தி ஒன்றா எல்லாம் வெளியில் வந்துருன்ட்டு சாயங்காலம் வரைக்கும் ஒன்றுமே சாப்பிட்லிங்க நான். சாயங்காலமாக தான் வந்து அதுவும் நல்லெண்ணெயில் சமைச்ச சாப்பாடு தான் சாப்பிடணுமாம்மா. உப்பு காரம் புளி இதெல்லாம் எதுவுமே சேர்த்தக்கூடாது, கறியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க ஒரு மாதத்துக்கிங்க. அப்புறம் நான் எங்கள் அம்மா ஆறு மாதம் எனக்கு எதுவுமே கொடுக்கலைங்க. நல்லெண்ணெயிலையே தான் இந்த அது தக்காளி போட்டு ரசம் வச்சு கொடுத்ததுங்க சாயங்காலமாக கொஞ்சோண்டு. அதை மட்டும்தான் சாப்பிட்டேங்க. அப்புறம் பத்திய சோறே தாங்க. அப்புறம் டெய்லி காலையில் எழுந்திரிச்சோன்னே வெறும் வயிற்றுல ஒரு இளநீ குடிக்கணும் அப்படின்னாங்கங்க. டெய்லி ஒரு இளநீ குடித்தேங்க. ஆறு மாதம் குடித்தேங்க. எங்கள் ஒரு மாதம் இருந்தால் போதுனாங்க. எங்கள் அம்மா வந்து திரும்ப திரும்ப வருதுன்னு சொல்லி எனக்கு ஆறு மாதம் எங்கள் அம்மாவும் சேர்ந்து எனக்காக வந்து எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அக்காவுக்கும் எங்கள் அம்மா நல்லா சமைச்சி கொடுத்துட்டு எனக்காக எங்கள் அம்மாவும் சேர்ந்து என் பத்திய சாப்பாடு தான் சாப்பிடுங்க. ஏன்னா நான் சாப்பிட மாட்டேன், நான் அடம் பிடிப்பேங்களா, நானும் சேர்ந்து உனக்காக சாப்பிட்றேன், ரெண்டு பேரும் இதை சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா செஞ்சு கொடுக்குங்க. பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்து காப்பாற்றி விட்ருச்சுங்க. ஆனால் எங்கள் அம்மா ஆனால் இப்போல்லாம் பார்த்தோம்னா கோயில் வெளியில் நாங்கள் அங்கே மருந்து சாப்பிட்டோம். அந்த இடமெல்லாம் அந்த வழியாக நாங்கள் போயிருக்கிறோங்க. பஸ்ஸில் கொடுவாய் போயிருக்கிறோங்க கோயிலுக்கு. அப்போ பார்த்தா எனக்கே தெரியலிங்க அந்த இடமெல்லாமே இருக்கிறாங்களா என்னன்னு தெரியலிங்க மருந்து கொடுக்குறவங்கெல்லாம். சரியாயிருச்சுங்க. ஆனால் மா காமாலை எப்படி கண்டுபிடிக்கணுன்னா, ஓ இந்த கண்ணெல்லாம் வந்து ரத்தமெல்லாம் இல்லாமல் இருக்குமாம்மாங்க, மஞ்சள் அடித்த மாதிரி. அப்புறம் வந்து ஒன்றுக்கு மஞ்சள் கலரில் போகுமாம்மா. அப்போ வந்து நம்ம அரிசி கொஞ்சம் எடுத்து அதில் ஒன்றுக்கு ஊற்றி வச்சோம்னா அந்த அரிசி மஞ்சள் கலராக ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு காமாலை இருக்குதுன்னு அர்த்தமாமாங்க. அப்படி தான் எங்கள் அம்மா எனக்கு கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு போச்சுங்க பார்க்குறதுக்கு.
அதனால வந்து உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மஞ்சள் கலரில் ஒன்றுக்கெல்லாம் போச்சுன்னா கொஞ்சம் அரிசியில் போட்டு டெஸ்ட்டு பண்ணி பாருங்கள். அதில் அரிசி மஞ்சள் கலராக மாறுச்சுன்னா நீங்கள், ஆனால் இதுக்கெல்லாம் வந்து நாட்டு வைத்தியந்தாங்க எனக்கு தெரிஞ்சு. இங்கிலீ நான் ஊசியெல்லாம் போட்டது இல்லைங்க காமாலைக்கு. இப்போல்லாம் அதுக்கு ஊசியும் போடுறாங்களாமாங்க. நான் ஊசி போட்டதில்லை, எனக்கு நாட்டு மருந்து தான். எங்கள் அப்புறம் கீழாநெல்லி வேர் அரைச்சி கொடுத்து எங்கள் அப்பாவுக்கு கொடுத்துருக்குது எங்கள் அம்மா, அதையும் நான் பார்த்துருக்குறேங்க. பாருங்கள், தயவு செஞ்சு இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு இருந்தால், ஒரு காமாலைங்கிறது நான் சாதாரண ஒரு இதுன்னு தாங்க நினச்சேன். இப்படி உயிரே போகுங்கிறது இப்போ இந்த அண்ணன் இறந்தது காமாலை வந்து தான் இந்த மாதிரி ஆயிருக்குது அப்படிங்கிறாங்க. எல்லோரும் கொஞ்சம் உடம்ப கவனிச்சுக்குங்க. ஏதாவது கொஞ்சம் மாற்றமாக இருந்தால் உடனே போய் டாக்டர்கிட்ட ஒரு டெஸ்ட்டு பண்ணி பாருங்கள், பார்த்து இருங்க. என்ன பண்ணுறது? நம்ம Tailor mom குடும்ப சார்பாக எல்லாருமே அந்த அண்ணாவோட ஆன்மா சாந்தி அடையும்னு நம்ம எல்லோரும் கடவுள்கிட்ட வேண்டிக்குவோங்க. உங்கள் குடும்ப ரோபோ சங்கர் அண்ணா குடும்பத்துக்கு எங்களோட Tailor mom குடும்ப சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேங்க அம்மா, அக்கா தெரிவிச்சுக்கிறேங்க.